விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அதாவது Aadhav Arjuna வோட இன்னைக்கு வெளியில போனதுக்கு அவர் தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை.
ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ ஆயிட்டாரு, எஸ் பாலாஜி சந்தோஷப்பட்டுட்டாரு.
இல்ல நீங்க கேட்டுக்கிட்டே போனீங்கன்னா நீங்க
இப்ப ரஜினிகாந்த் எம்எல்ஏ ஆகணுமே, ரஜினிகாந்த் மினிஸ்டர் ஆகணுமே, ஆளூர் ஷானவாஸ் மினிஸ்டர் ஆகணுமே அப்படிங்கிற ஒரு கருத்தை, அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுக்கிறாரு. நல்ல விஷயம் தானே இது.
கொடியேற்ற விட மாட்டேங்கிறார்கள் என்று காவல்துறை கண்டித்து போராடுவது ஆட்சிக்கு எதிரானது. ஆட்சிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஆட்சி வந்து அமைந்த பிறகு இன்னைக்கு அதிகமான போராட்டங்களை அரசை எதிர்த்து காவல்துறை எதிர்த்து நடத்திய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இப்போ நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்களா சார்?
ஆமா.
நீங்க லிஸ்ட் அவுட் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் இப்ப திமுக காரங்க இதை பார்த்தாங்கன்னா ரஜினிகாந்தை கூட நீக்குங்க அப்படின்னு சொல்லி a raja சொல்ற மாதிரி வேற யாரும் அமைச்சர் பெருமக்கள் கூட சொல்லலாம்.
ஆனா Aadhav Arjuna பேசுறது தலைவர் கருத்து அல்ல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினோட தொண்டனின் கருத்தை பேசுறார்.
ஒரு தொண்டன் கூட அவர் பேச்சு கேட்க மாட்டான். நீங்க பாக்குறீங்களா? ஒரு தொண்டன் போயிட்டான்னு நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா அரசியல் இருந்து விலகிக்கிறேன்.
கட்சிக்கு விரோதமா அவர் பேசலையே அப்படிங்கிறதான்.
கட்சிக்கு விரோதமா தாங்க அனைத்தும் பேசியிருக்காரு. என்னங்க திருப்பி திருப்பி பேசுறீங்க? உங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
எனக்கு எதுக்கு உள்நோக்கம் இருக்க போகுது?
இல்ல, அது அப்படிதான் எனக்கு தோணுது.
இல்ல, அவரோட அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எதுவும் உள்நோக்கம் அவருக்கு இருந்த மாதிரி தெரியல.
யாருக்கு இல்ல?
ஆதவ் அர்ஜுனுடைய அறிக்கைகள், அவருடைய பேட்டிகள்லாம் பார்க்கும்போது அவருக்கு எதுவும் உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியல.
உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. நீங்க ரொம்ப ஒரு அரிச்சுவடிக்கு மாணவனா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு தான் நான்.
இல்ல, நான் அதான் உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் கத்துக்கிறேன் நான். ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு காலையில கூட ஒரு பரபரப்பான செய்தி, ஆதவ் அர்ஜுன் வந்து தொடர்ந்து நான் thirumavalavan ஓட பயணிக்க போறேன் அப்படிங்கிற கருத்தை வந்து தெரிவிக்கிறார். நேற்றைய தினம் கூட செய்தியாளர் சந்திப்பின் போது thirumavalavan சொன்ன விஷயம் என்னன்னா, கொஞ்சம் வந்து வேகமா இருக்காரு ஆதவ் அர்ஜுன். கட்சி சார்ந்து அவர் ஒரு பக்கம் யோசிச்சாலுமே கூட அமைப்புன்னு ஒன்று இருக்கு, அந்த அமைப்பின் அடிப்படையில தான் வந்து அவர் செயல்படணும், ஏதோ ஒரு செயல் திட்டம் இருக்கும் போல இருக்கே அவருக்கு அப்படின்னு கூட ஒரு சந்தேக பார்வையோடு அவர் வந்து நேற்று அவருடைய கருத்தை முன் வச்சாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள்லாம் என்ன சொல்றாங்க இப்போ? thirumavalavan கருத்தை ஒரு பக்கம் ஏற்கிறவங்களும் இருப்பாங்க, அதே சமயத்தில் ஆதவ் அர்ஜுனுடைய கருத்தை ஏற்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இப்போ ஆதவ் அர்ஜுன் இல்லாதது எல்லாரும் திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கா உங்களுக்கெல்லாம்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. திருப்தி திருப்தி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து தலைவர் தான் ரொம்ப முக்கியமானவர் எங்கள் கட்சியை பொறுத்தளவுக்கு. எங்கள் கட்சியில் வந்து யார் வெளியில் போனாலும் தலைவரை தவிர கட்சியை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா தலைவருக்கும் தொண்டர்களுக்கும், கடைமட்டத்தில் இருக்கிற தொண்டர்களுக்கும் தலைவருக்கும் வந்து நேரடி பாண்டிங் இருக்குது, மானசீக உறவு இருக்குது. இப்போ மானசீகமாக தலைவரை தான் நேசிக்கிறாங்க எல்லாரும். நான் உட்பட எங்கள் கட்சியை சார்ந்த அத்தனை பேரும், இரண்டாம் கட்ட தலைவர்களிலிருந்து, மாவட்ட பொறுப்பாளர்களிருந்து, அணிகளுடைய பொறுப்பாளர்களிருந்து, ஒன்றிய பொறுப்பாளர்களிலிருந்து, நகர பொறுப்பாளர்களிலிருந்து, கடைமட்ட தொண்டன் வரை சொல்கிறேன்ல, நேரடியாக பாண்டிங் வந்து தலைவரோட தான். நீங்கள் வரலாற்றில் ஒரு புள்ளி விவரம் இருக்குது. என்ன புள்ளி விவரம்னா, உலகத்திலேயே 22.5 கோடி பேர் நேரடியாக ஒரு தலைமையை மீது மானசீகமாக விரும்புகிற ஒரு தலைவர் அப்படின்னா உலகத்திலே ஒருத்தர் தான், அது ambedkar தான் சொல்கிறாங்க. அது புள்ளி விவரம். வேறு யாருக்குமே அந்த இல்லைங்கிறாங்க. இன்னைக்கு நிகழ்காலத்தில் இந்த நேரடியாக ஒரு மிகப்பெரிய லட்சக்கணக்கான இன்னும் கோடிகளை தொடக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், மக்கள் மானசீகமாக விரும்பக்கூடிய, மானசீகமாக தொடர்பு கொள்ளக்கூடிய அல்லது மானசீகமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு தலைவர் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தான். ஒரு அப்படிப்பட்ட ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் அவர். அதனால் வந்து ஒரு சின்ன அசைவை கூட யாராக இருந்தாலும் இந்த கட்சிக்குள்ளே ஏற்படுத்த முடியாது. தலைவர் எடுப்பது தான் முடிவு. அதாவது
இல்ல, இப்போ தலைவர் இருப்பது தான் முடிவுன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ Aadhav Arjun கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கட்சி சார்ந்து என்ன பேசணுமோ அதைத்தான் பேசினேன். இப்போ thirumavalavan என்ன பேசுறாரு? Ambedkar ஐ பத்தி பேசுறாரு. அதே மாதிரி பட்டியலின மக்களுக்கு என்ன மாதிரி அநீதி வந்து இங்க ஏற்பட்டுட்டு இருக்கு, அதை பத்தி பேசணும்னு சொல்லி thirumavalavan சொன்னார், அதைத்தான் நான் பேசுறேன் அப்படிங்கிறதுமே அவர் சொல்றாரு. எங்கேயுமே கட்சிக்கு விரோதமா அவர் பேசலையே, கூட்டணி சம்பந்தமா ஒரு தர்ம சங்கடமான சில கருத்துக்களை தெரிவிக்கிறார், அவ்வளவுதானே. அது ஒண்ணுதான் பிரச்சனையா?
இல்லை, அப்படி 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 கிடையாது. இது கட்சிக்கு விரோதமான நடவடிக்கை தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சின்னு சொன்னாக்க கட்சிக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, தலைமை இருக்கிறது, தலைவர் இருக்கிறார், விதிமுறைகள் இருக்கிறது, கட்சிக்கென்று நிலைப்பாடு இருக்கிறது, கட்சிக்கென்று நீண்ட கால வந்து திட்டமும் வந்து உடனடி திட்டமும் இருக்குது. இந்த திட்டத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் கட்சியில் பயணிக்கிறோம். அப்படி ஏற்றுக்கொண்டு பயணிக்கிற பொழுது கட்சியினுடைய தலைமைக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குற சூழலில் கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக ஒரு செய்தியை வந்து பேசுகிறதோ அல்லது ஒரு செயல்பாட்டை செய்கிறதோ ஒரு கருத்தை தெரிவிப்பதோ இது வந்து அமைப்பு விதிமுறைகளுக்கு எதிரான. அதான் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கார் இல்லையா, நீங்கள் வந்து எவ்வளவு ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும் அமைப்பு கட்சி அப்படின்னு வந்துட்டீங்கன்னா அந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டிருக்கணும், அந்த கட்சியினுடைய விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டிருக்கணும், தலைமைக்கு கட்டுப்பட்டிருக்கணும், தலைமையுடைய வழிகாட்டுதலை மீறக்கூடாது, தலைமையுடைய உத்தரவுகளை மீறக்கூடாது, தலைமையுடைய அறிவுறுத்தல்களை மீறக்கூடாது, கட்சியுடைய வந்து நிலைப்பாட்டிலிருந்து விலகி செல்லக்கூடாது. அப்படி நீங்கள் விலகி செல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் பேசணும், என்னுடைய உணர்வெல்லாம் நான் வெளிப்படுத்துவேன், நான் என்ன வந்து எனக்கு சுதந்திரம் இல்லையா, கருத்து சுதந்திரம் இல்லையான்னா, கருத்து சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல, தாராளமாக போய் நீங்கள் பேசுங்க, நீங்கள் ஒரு கட்சி தலைவராக இருந்து பேசுங்க. ஆனால் ஒரு கட்சிக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய கொள்கைக்கு, கட்சியினுடைய செயல் திட்டங்களுக்கு, கட்சியினுடைய கட்டுப்பாடுகளுக்கு, விதிமுறைகளுக்கு, தலைமைக்கு கட்டுப்பட்டு இருப்பது தான் சரி. அப்படி கட்டுப்பட்டு இருப்பவர்கள் தான் இந்த கட்சியில் அந்த தலைமையை ஏற்று பயணிக்க முடியும். தலைவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, தலைவர் ஒரு நிலைப்பாடு இருக்கிறாரு, கட்சி ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், எனக்கு தோன்றியதெல்லாம் பேசுவேன், நான் நினைக்கிறதெல்லாம் பேசுவேன், எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்குன்னா நீங்கள் அமைப்புக்குள்ளே இருக்க முடியாது.
இல்ல, இப்போ நீங்க thirumavalavanஐ வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. Aadhav Arjuna கட்சி சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் யாருமே புரிந்து கொள்ளலையோ அப்படிங்கிற ஒரு பார்வை தான் வருது. அது வந்து நீங்களா இருக்கட்டும், எஸ்.எஸ். பாலாஜியா இருக்கட்டும், ஆளூர் ஷானவாஸா இருக்கட்டும், இன்னும் யார் யாரெல்லாம் பேசுறீங்களோ thirumavalavan ஐ புரிந்து கொண்ட அளவுக்கு நீங்க Aadhav Arjuna புரிந்து கொள்ளலையோ அப்படிங்கிற பார்வை தான் இருக்கு. thirumavalavan கூட செய்தியாளர் சந்திப்பின் போது என்ன சொல்றாரு தெரியுமா? அவருடைய நியாயமான கோபங்கள் ஒரு சைடு இருந்தாலும் ஒரு கெட்ட பெயரை உருவாக்கிய கூடாது. ஆனா அவர் உணர்ச்சி வசப்படுறாரு, கொஞ்சம் அவசரப்படுறாரு, இளைஞரா இருக்கிறனால இந்த மாதிரி கருத்துக்கள் தெரிவிக்கிறாரா என்னன்னு தெரியல அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனா நீங்க சொல்வது எல்லாருமே, நீங்க உட்பட எல்லாரும் என்ன சொல்றீங்க அப்படின்னா, அவர் வந்து கட்சிக்கு விரோதமா செயல்படுறாரு, கட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்கணும்னு சொல்லி தலைவர் என்ன சொல்றாரோ அதை தான் வந்து எல்லாரும் பின்பற்றணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அது அப்படி இல்லை. இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் எல்லாரும் தலைவர் உட்பட, பொதுச் செயலாளர்கள் உட்பட, துணை பொதுச் செயலாளர்கள் உட்பட எல்லாரும் Aadhav Arjuna புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறீங்க. Aadhav Arjuna கட்சியை புரிஞ்சுக்கணும்ல, Aadhav Arjuna கட்சியினுடைய நிலைப்பாட்டை புரிஞ்சுக்கணும்ல, Aadhav Arjuna தலைமையை புரிஞ்சுக்கணும்ல.
இல்ல கட்சிக்கு இல்ல கட்சி இல்ல இல்ல கட்சியை புரிஞ்சுக்கிட்டு இருந்தா தானே வந்து அவர் திமுகல இருந்து இருந்த போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த thirumavalavan ஐ சந்திக்கிறாரு.
இல்லை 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 இல்லை, நான் சொல்லி முடிச்சிடறேன். நான் சொல்லி
சந்திச்சு நான் உங்க கூட பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு தானே வராரு.
இல்லை, நீங்கள் உள்ளுக்குள்ளே போனால்
இல்ல அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்காரு. இப்போ ரஜினிகாந்த் சொல்ற மாதிரியோ அல்லது ஆளூர் ஷானவாஸ் சொல்ற மாதிரியோ வன்னியரசு சொல்ற மாதிரியோ அவர் வந்து எதுவுமே தெரியாத ஆள் கிடையாது. எல்லாரும் தெரிஞ்சு புரிஞ்சு தானே வந்திருக்கிறாரு.
இல்லை, அப்போ புரிஞ்சு தெரிஞ்சு தான் அப்படி வந்து மீறி நடக்கிறாரா? தெரிஞ்சு புரிஞ்சு தான் அந்த கூட்டணிக்கு சிக்கலை ஏற்படுத்துறாரா? தெரிஞ்சு புரிஞ்சு தான் வந்து எங்கள் நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கிறாரா? தெரிஞ்சு புரிஞ்சு தான் எங்கள் தலைவருக்கு நெருக்கடியும் எங்கள் தலைவருக்கு வந்து நன்மதிப்புக்கு வந்து இடைய வந்து பெரிய சிக்கலையும் ஏற்படுத்துறாரா?
இல்ல இதுல நன்மதிப்பு எங்க வந்து கெடுது? thirumavalavanக்கு எங்க நன்மதிப்பை கெடுக்கிறாரு?
நிச்சயமாக கெடுது.
thirumavalavan முதலமைச்சராகணும் அல்லது அட்லீஸ்ட் வந்து துணை முதலமைச்சராகணும், அதுவும் இல்லையா ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு வேணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக யார் நிற்கிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா ஆட்சியில ஏதோ ஒரு அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு தானே சொல்றாரு. இது வந்து உங்க தொண்டர்களுக்கு தானே வந்து சந்தோஷத்தை கொடுக்குது, உங்களுக்கு தானே சந்தோஷத்தை கொடுக்குது.
ஒரு விஷயத்தை இல்லை இல்லை, நீங்கள் கேட்டுக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் <laughs>
ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ ஆயிட்டாரு, எஸ்.எஸ். பாலாஜி சந்தோஷப்பட்டுட்டாரு. இப்ப ரஜினிகாந்த் எம்எல்ஏ ஆகணுமே, ரஜினிகாந்த் மினிஸ்டர் ஆகணுமே, ஆளூர் ஷானவாசும் மினிஸ்டர் ஆகணுமே அப்படிங்கிற ஒரு கருத்தை, அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுக்கிறாரு. நல்ல விஷயம் தானே இது.
அதாவது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதோ, எங்கள் தலைவர் முதலமைச்சராக வேண்டும் அல்லது இந்த நாட்டை ஆட்சி புரிய வேண்டும் என்பதோ புதுசாக Aadhav Arjuna கண்டுபிடிக்கலை. நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல அவர் கண்டுபிடிக்கல.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் நான் என்ன let me complete first, let me complete first.
இல்ல கூடுதலா சில விஷயம் இல்ல, கூடுதலா அவர் வந்து இன்னும் 5 பேர் வரட்டும் அல்லது அதிகாரத்துல பங்கு வரட்டும் தான் நினைக்கிறாரு.
நீங்கள் இல்லைங்க, நான் பதில் சொல்லணுமா இல்லையா? நீங்கள் இடையில இடையில நுழைஞ்சு போயிட்டே இருந்தீங்க, நான் எப்படி பதில் சொல்கிறது? இது 1999 எங்கள் கட்சியினுடைய முழக்கம், நிலைப்பாடு, குறிக்கோள். நாங்கள் அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போவும் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. இப்போவும் அந்த டிமாண்டில் எங்களுக்கு வேறுபாடு கிடையாது. இப்போவும் அங்கே அந்த டிமாண்டை வைப்பதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. அதே சமயத்தில் நாங்கள் வந்து அடி அடியாக வந்து ஒவ்வொரு அடியாக வளர்ந்தாலும் அழுத்தம் திருத்தமாக நாங்கள் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அங்குல அங்குலமாக வளர்ந்தாலும் ஆழமாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம் எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்வார். இப்போ எப்போ எந்த கோரிக்கை வைக்கணும், எது முதன்மையான தேவை, எது முதன்மையான முரண்பாடு, யார் நட்பு சக்தி, யார் பகை சக்தி, எதை எதிர்க்க வேண்டும், அதற்கு உடனடி தேவை என்ன என்பது புரிய வேண்டும் என்பதையெல்லாம் புரிந்துதான் நாங்கள் இன்னைக்கு இந்தியா கூட்டணியில மிக முக்கியமான ஒரு கட்சியாக அங்கம் வகிக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் நாங்கள் வந்து அங்கம் வகிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இந்த மண்ணில் மதவாத சக்திகள், ஜாதிய சக்திகள், பிளவுவாத சக்திகள், வெறுப்பு அரசியலை தூண்டுபவர்கள், அதை தூண்டி அரசியல் ஆதாயம் பெறுபவர்கள் இங்கே கால் ஊன்றி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். திமுகவுடைய அனைத்து நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்ல, அதாவது Aadhav Arjun சொல்றதுனால திமுக கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு நீங்க ஏன் நம்புறீங்க?
இல்லைங்க, திமுக கூட்டணி உடையுது உடையல அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நான் எங்களுடைய கட்சி கட்டுப்பாட்டை மீறுறாரு, கட்சிக்கு விரோதமானதில்ல. எங்க தலைமையை மீறுறாருல, தலைமைக்கு விரோதமானதில்ல. எங்களுடைய கட்சியினுடைய நோக்கத்திற்கு எதிராக பேசுறாரு, எங்களுடைய தலைவருடைய நன்மதிப்புக்கு ஊறு விளைவிக்கிற ஒரு செயலை செய்கிறார் இல்லையா? இதை தான் சொல்ல வந்தேன் நான். அதாவது நாங்கள் எதிர்த்தால் நேரடியாக எதிர்ப்போம், ஆதரித்தால் நேரடியாக ஆதரிப்போம். உள்ளடி வேலையை நாங்கள் என்னைக்கும் செய்ய மாட்டோம். ஒரு கூட்டணி இல்லை.
இல்ல, Aadhav Arjun அப்படி பார்த்த மாதிரி தெரியல.
நீங்கள்
உள்ளடி வேலை அவர் பார்த்திருக்காரு அப்போ கட்சியில இருந்துட்டு.
அதாவது நீங்கள் எங்கள் தலைவர் இல்லை அது அந்த அந்த
இல்ல, உள்ளடி வேலை பார்த்தது இல்ல, உள்ளடி வேலை பார்த்தது thirumavalavan கூட இருந்த மத்தவங்க எல்லாம் சேர்ந்து இப்ப Aadhav Arjuna வெளியே தள்ளிட்டீங்க. அப்படிதான் ஒரு பார்வை வந்து வெளியே இருக்கு.
அதாவது Aadhav Arjunaவோட இன்னைக்கு வெளியில போனதுக்கு அவர் தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை.
மூத்த தலைவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் அவரோட முரண்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம்ல, கருத்து தெரிவிக்கிறது பாக்குறோம்ல.
நான் சொல்ல வர்ற விஷயத்த ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க. ஏங்க அவரு கட்சியோடு முரண்படுறாருங்க, தலைமையோடு முரண்படுறாருங்க. அவர் எங்க கோட்பாடு, எங்களுடைய நிலைப்பாட்டோடு இல்லை கேளுங்க.
இல்ல, thirumavalavanே அதை சொன்ன மாதிரி தெரியல, thirumavalavanே பேட்டியில சொன்ன மாதிரி தெரியல. அவர் அறிக்கை கூட என்கிட்ட இருக்கு.
அப்புறம் ஏன் வெளில போகணும் அவரு? அவர் ஏன் எங்க தலைவர் ஏன் நடவடிக்கை எடுக்கணும்? சும்மா வந்து சம்மந்தம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்துட்டாரா? முரண்பாடு இல்லை எங்க தலைவருக்கு. எங்க தலைவருக்கு அவருடைய அனைத்திலும் உடன்பாடு இருக்கணும், அவர் கட்சிக்குள்ளையில இருக்கணும். முரண்பாடு இருந்ததால் தான் அவருடைய செயல் வந்து கட்சிக்கு தலைமைக்கு விரோதமாக இருப்பதால் தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். நான் ஒரு விஷயத்தை சொல்ல வர ஆரம்பத்திலிருந்து விட மாட்டேங்கிறீங்க. அது என்னன்னா, எங்கள் தலைவர், நான் வந்து சொல்றேன், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் அல்லது எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு வந்து கிரெடிபிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் உள்ளடி வேலை பார்க்க மாட்டோம். எதிர்த்தா நேரடியாக எதிர்ப்போம், ஆதரித்தால் ஆதரிப்போம். ஒரு கூட்டத்தில் இருந்துக்கிட்டு கீழறுப்பு வேலை பார்க்குறதுல ஒரு நிபந்தனையை வந்து உள்ளே இருந்துக்கிட்டு வச்சு நெருக்கடியை கொடுக்கறதில்ல. நாங்கள் எதிர்ப்போம், நாங்கள் போராடுவோம். இன்றைக்கும் திமுகவுக்கு எதிரான அதிகமான போராட்டத்தை, அதாவது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சிக்கு எதிராக 2001 இவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றத்திலிருந்து அதிகமான அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நாங்கள் தான் பண்ணியிருக்கிறோம். மது ஒழிப்பு மாநாடே அரசுக்கு எதிரானது, மாநில அரசுக்கு எதிரானது. எங்களுடைய வேங்கைவயல் போராட்டம் அரசுக்கு எதிரானது.
இல்ல, மது ஒழிப்பு
எங்களுடைய வந்து விஷச்சாராய எதிர்த்து நாங்கள் வந்து போராடியது எங்களுடைய வந்து இந்த ஆட்சிக்கு எதிரானது. ஸ்ரீமதிக்காக போராடியது ஆட்சிக்கு எதிரானது. சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் தேன்கனி கோட்டையில் வந்து ஆயிரக்கணக்கானவர்களை திரட்டி போராடியது ஆட்சிக்கு எதிரானது. கொடியேற்ற விட மாட்டுகிறார்கள் என்று காவல்துறை கண்டித்து போராடுவது ஆட்சிக்கு எதிரானது. ஆட்சிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஆட்சி வந்து 2001 அமைந்த பிறகு இன்னைக்கு அதிகமான போராட்டங்களை அரசை எதிர்த்து காவல்துறை எதிர்த்து நடத்திய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிமுக கிடையாது, bjp கிடையாது. அப்படி நாங்கள் ஒரு சரியான எதிர்கட்சியாக செயல்படுறோம். எப்படி எதிர்கட்சினா, நன்மை செய்தால் பாராட்டுவதும், அதே சமயத்தில் மக்களுக்கு விரோதமாக அல்லது பாதிப்பை, மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் காம்ப்ரமைஸ் நாங்கள் பண்ணிக்கிறது இல்லை. இது வேறு. ஆனால் ஊடகத்தை சார்ந்த நீங்கள்லாம் என்ன கேட்டீங்க? Aadhav Arjuna பேசிக்கிட்டே இருக்கிறாரு, திரும்ப வந்து பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரா, அவரை பேச விட்டு சீட்டை வந்து ஏற்ற பார்க்குறாரா, பேரத்தை உயர்த்த பார்க்குறாரா என்ன கேட்கலையாங்க? எவ்வளோ பேர் கேட்டாங்க.
இல்ல ஊடகம் சொல்றதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கணுமா?
அதுதான் நன்மை இல்லைங்க, அதுதான் நன்மதிப்புக்கு எதிரானது.
thirumavalavan உக்கு தெரியாதா? எத்தனையோ பத்திரிகையாளரை மீட் பண்றாரு, எத்தனையோ எத்தனையோ செய்திகள் வருது. ஊடகம் சொல்றதெல்லாம் வந்து thirumavalavan கேட்டுட்டு முடிவு எடுக்கிறாருன்னா அப்புறம் கட்சி எப்படி வளரும்?
ஏங்க, நான் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பார், அதுக்கு விளக்கம் கொடுக்கறது எங்கள் வேலையா? எங்க ஒருத்தர் வந்து எங்கள் நிலைப்பாட்டுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பார், எங்களுடைய வந்து நோக்கத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருப்பார். இன்னைக்கு இந்த கூட்டணி அவசியங்க.
இல்ல இல்ல இப்போ நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்கல்ல, இப்போ நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்களா சார்?
நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஷயம் ஆமாம்
நீங்க லிஸ்ட் அவுட் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ திமுக காரங்க இதை பார்த்தாங்கன்னா ரஜினிகாந்தை கூட நீக்குங்க அப்படின்னு சொல்லி a raja சொல்ற மாதிரி வேற யாரோ அமைச்சர் பெருமக்கள் கூட சொல்லலாம்.
சொல்லட்டும், அது சரியா இருந்தால் எங்கள் தலைவர் நடவடிக்கை எடுப்பார். ஏன் அவங்க போய் எங்கள் கட்சியில் சொல்ல வர்றாங்க?
இல்ல இப்போ Aadhav Arjuna என்ன சொன்னார்? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல லிஸ்ட் அவுட் பண்ணீங்கல்ல, ஒவ்வொன்றா நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்களா, அதே விஷயத்தை தான் அவர் ட்விட்டர்ல போடுறாரு, அதே விஷயத்தை தான் அவர் பிரஸ் மீட்ல பேசுறாரு, அதே விஷயத்தை தான் பேட்டியில சொல்றாரு.
நான் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு
அப்படி பார்த்தா thirumavalavan உங்க மேல நடவடிக்கை எடுக்கலையே.
கேளுங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. எங்கள் தலைவர் திமுக காரவங்க சொல்கிறாங்கிறதுனாலையோ, திமுகவுடைய தலைவர் சொல்கிறாருங்கிறதுனாலோ, அமைச்சர் சொல்கிறாருங்கிறதுனால எந்த முடிவும் எப்போதும் எடுக்க மாட்டார், எடுத்தது இல்லை இதுவரை. சரிதானா? அதாவது எந்த வெளி அழுத்தத்துக்கும் எங்கள் தலைவர் வந்து உடன்பட மாட்டார்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க பேசினா அது சரி, இல்ல நீங்க பேசினா சரி, இல்ல நீங்க பேசினா சரி, இல்ல நீங்க பேசினா சரி, அதே மாதிரி கட்சியினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் பேசினா சரி, அவங்க வந்து ட்விட்டர்ல பதிவு போடலாம், சோசியல் மீடியால இந்த ஆட்சிக்கு எதிராக வந்து பதிவு போடலாம், அல்லது வந்து கருத்து தெரிவிக்கலாம், அவங்கெல்லாம் பண்ணலாம். ஆனா Aadhav Arjun பண்ணா வந்து நாங்க நடவடிக்கை எடுப்போம், இது வந்து திமுக கூட்டணியை உடைக்கிற மாதிரி திட்டத்தை அவர் வச்சிருக்காரு, செயல் திட்டம் வச்சிருக்காரு, அதனால வந்து இவரை நம்ம கட்சியை விட்டு இடைநீக்கம் பண்றோம்.
இல்லை, நீங்கள் உங்கள் கேள்வியில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன யார் யார் போட்டால் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறோம் நாங்கள், புரியல நீங்கள் சொல்கிறது.
இல்ல நீங்க இப்போ ரஜினிகாந்த் பேசினார்ல, லிஸ்ட் அவுட் பண்ணார்ல, இதே விஷயத்தை தானே Aadhav Arjun பேசுறாரு. அதே மாதிரி உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளும் அதைத்தானே வந்து பேசுறாங்க.
அப்படி கிடையாதுங்க.
அப்படிதானே வந்து நீங்க போராட்டம் பண்றீங்க.
இல்லை இல்லை, கிடையவே கிடையாது. அதாவது நான் பேசுவது என்பது வேறு, தலைவர் கருத்தை தான் நான் பேசுகிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். தலைவர் கருத்தை தான் நான் பேசுகிறேன். ஆனால் Aadhav Arjuna பேசுவது தலைவர் கருத்து அல்ல. அவர் வந்து நீங்கள் வந்து
அவர் தொண்டனின் கருத்தை பேசுறாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டனின் கருத்தை பேசுறாரு.
எது ஒரு தொண்டன் கூட அவர் பேச்சு கேட்க மாட்டான். நீங்கள் பார்க்குறீங்களா? ஒரு தொண்டன் போயிட்டான்னு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் அரசியலேருந்து விலகிக்கிறேன். தலைவரை மீறி ஒருத்தராலும் ஒரு செங்கலையும் எடுக்க முடியாதுங்க. நேரடியாக தலைவர் தான் அங்கே, தலைவர்கிட்ட தான் அட்டாச்சாக இருக்கிறாங்க. நான் உட்பட, எங்களுடைய பொதுச்செயலாளர் உட்பட இரண்டாம் கட்ட தலைவர்களாக நாங்கள் இருந்தாலும் எங்கள் தலைவர் தான் எங்களுக்கு அனைத்தும். எந்த தொண்டனும் ஒருத்தன் கூட வெளில போக மாட்டான். ஒருத்தன் கூட வந்து நீங்கள் Aadhav Arjuna இருக்கிற வரை என்ன அவருக்கு ஆதரவாக சில பேர் புரியாமல் சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணலாம், அது வேற விஷயம். இன்னைக்கு வெளில போயிட்டார், அவர் கூட எத்தனை பேர் போயிட்டாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இல்லை இல்லை நீங்க கேட்ட இருங்க, பிரச்சனை கிடையாதுங்க.
இல்ல அவரே thirumavalavan கூட தான் நான் பயணிக்க போறேங்கிறார். இன்னைக்கு எங்கேயோ வெளியூர் கிளம்பும்போது
அவர் வந்து எங்க தலைவர் வந்து கட்சியை விட்டு வெளில போயிட்டாங்க அப்படிங்கிறதுனாலயோ அல்லது கொள்கை எதிரிகள் என்பதற்காக பேசாம பார்க்காம புறக்கணிக்கிற நபர் கிடையாது. மூஞ்சியை திருப்பிட்டு போறவர் கிடையாது. அவர் இந்த நாட்டில் இருக்கிற மிக உயர்ந்த நாகரிகமான ஒரு அரசியல் தலைவர். நீங்க கொள்கை எதிரியாக இருந்தாலும் கை கொடுக்கிறதோ அல்லது நலம் விசாரிப்பதோ அவர் செய்வார். கொள்கை எதிரியாக இருந்தாலும் தன்னுடைய கட்சியிலேருந்து தனக்கே துரோகம் பண்ணிட்டு வெளில போகிறவங்க வந்து பேசினா கூட பேசுவார். அவங்களுக்கு வந்து நல்லது நினைப்பார். அதுதான் எங்கள் தலைவர்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் குவாலிட்டி. அந்த குவாலிட்டியை நீங்கள் வேறு யார்ட்டையும் பார்க்க முடியாது. நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, நாங்கள் இந்த கூட்டணி அவசியம்னு விரும்புகிறோம். அதாவது என்னங்க, முதல்ல கட்சியினுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய கொள்கை, தலைமை, தலைவருடைய வந்து நிலைப்பாடுக்கு எதிராக பேசுகிறார். இது ரொம்ப முக்கியமான முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நாங்கள் ஒரு கூட்டணி இங்கே உருவாக்கி இருக்கிறோம். அந்த கூட்டணி உருவாக்கியது எங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்குது. அதற்கு ஒரு நோக்கம் இருக்குது. நாங்கள் சீட்டுக்காக, நோட்டுக்காக, பதவிக்காக இந்த கூட்டணியை உருவாக்கலை. நாங்கள் வந்து இந்த மண்ணை பாதுகாப்பதற்காக, சமூக நீதியை பாதுகாப்பதற்காக தந்தை பெரியார், புரட்சியாளர் Ambedkar, காரல் மார்க்சான் வழியில் கொள்கை கூட்டணி இங்கே உருவாக்கியிருக்கிறோம். கம்யூனிஸ்டுகள், திராவிட இயக்கங்கள், Ambedkar இயக்கங்கள்லாம், அதே போல் வந்து சிறுபான்மை இயக்கங்கள்லாம் சேர்ந்து உருவாக்கியிருக்கிறோம். இது வந்து ஒரு கொள்கை கூட்டணி. இது நோட்டுக்காக அல்ல, சீட்டுக்காக அல்ல, பதவிக்காக அல்ல. இந்த கூட்டணியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கு. அதை கெடுக்கிற போல, அதை சிதைக்கிற போல Aadhav Arjuna செயல்பட்டா நாங்கள் அது எங்களுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரானது தானே அது.
இல்ல, அதாவது நீங்க கொள்கை கூட்டணி நீங்க சொன்ன உடனே எனக்கு ஒரு ஞாபகம். நேற்று edappadi palaniswami AIADMK பொதுக்குழு கூட்டத்துல பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னார். நீங்க எல்லாரும் கொள்கை கூட்டணி, நாங்கெல்லாம் அதுக்காக தான் உருவாக்கணும் அப்படின்னா நீங்க கட்சியை கலைச்சிட்டு எல்லாம் நீங்க திமுகல சேர்ந்துடலாம்ல அப்படின்னு சொல்லி நேற்று edappadi palaniswami பேட்டியில வந்து அவங்க மேடை பேச்சுல சொல்றாரு.
அப்படி
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இது வந்து எங்களுடைய கொள்கை முழக்கம் அப்படின்னு சொல்லி thirumavalavan கூட அண்மையில பேட்டியில சொல்றார். நான் ஒரு 20-25 நாளைக்கு முன்னாடி RS பாரதியை பேட்டி எடுக்கிறேன். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இது விடுதலை சிறுத்தை கட்சியினோட நிலைப்பாடு, திமுகவினுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் நடைமுறை சாத்தியம் கிடையாது, எங்களுக்கு அதுல உடன்பாடும் இல்லை, கடந்த கால வரலாறு அது வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் எங்களுக்கு கொடுத்துச்சு, அதுல உடன்பாடு கிடையாது அப்படிங்கிறத கிளியரா RS பாரதியோட பேட்டியில சொல்லியிருக்கார். அப்போ நீங்க கொள்கை முழக்கமாக வச்சிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற விஷயத்துக்கு நேர்முரணாக திமுக இருக்கிறது. நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கு. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த விஷயத்தை என்ன எப்படி பார்க்க போகுது? thirumavalavan ஏன் இதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு?
அதாவது கொள்கை கூட்டணின்னா எங்களுக்கு ஒரு பொது நோக்கம். அவங்கவுங்க கட்சி அவங்களுக்கான நிலைப்பாடெல்லாம் தனித்தனியாக இருக்கும். ஆனால் பொது நோக்கம் ஒன்று இருக்குது. கொள்கைன்னா என்ன கொள்கை? சமத்துவம்.
யாரு பாஜக எதிர்க்கணுமா?
கேளுங்க, சமத்துவம், மதசார்பின்மை எங்கள் கொள்கை. bjp க்கு மதம் இருங்க இருங்க கேளுங்க, வளரக்கூடாது என்பதற்காக அதை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கோம் நாங்கள்.
பாஜக தான் இங்க வளரவே இல்லையே, நீங்க ஏன் அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க திரும்ப.
மதசார்பின்மை எங்கள் கொள்கை, சோசலிசம் எங்கள் கொள்கை, ஜனநாயகம் எங்கள் கொள்கை. ஏன்னா சாதி மத வேறுபாடற்ற சமூகத்தை, சமத்துவ சமூகத்தை படைக்க வேண்டும் என்பது எங்கள் கொள்கை. இதில் திமுகவுக்கு உடன்பாடு இருக்கிறது, கம்யூனிஸ்டுகளுக்கு உடன்பாடு இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகளுக்கு உடன்பாடு இருக்கிறது. அதை தாண்டியும் அவரவர்களுக்கான நோக்கமும் அவர்களுக்கான கொள்கையும் வேறு வேறு இருக்கு. இதுதான் குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் குறைந்தபட்ச பொது நோக்கத்தில் ஒன்று சேர்வதுதான் கொள்கை கூட்டணி சொல்றது. எடப்பாடிக்கு அது புரியலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து இன்னைக்கும் சொல்கிறோம், கூட்டணி ஆட்சி என்பது தேவையானது தான், அவசியமானது தான்.
Aadhav Arjun சொன்னதை அப்படியே நீங்க சொல்றீங்க இப்போ.
கேளுங்க, தேவையானது தான்.
Aadhav Arjun வந்து சொன்னதை இப்ப நீங்க திரும்ப
ஏங்க நாங்கள் சொன்னது தாங்க Aadhav Arjun சொன்னாரு, எங்கள் தலைவர் சொன்னதாங்க Aadhav Arjun சொன்னாரு.
சரி ஓகே. இல்ல அதான் Aadhav Arjun சொன்ன அதுக்காக நீங்க கட்சியில இருந்து நீக்கிருக்கீங்களா?
நல்லா நல்லா புரிஞ்சுங்க, நாங்கள் சொன்னது தான் Aadhav Arjuna சொன்னாரு, எங்கள் தலைவர் சொல்றது ஆதவ்.
இதுக்காக தான் சார் கட்சியில இருந்து நீக்கிறீங்க அவரை.
இரு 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 இரு, நான் என்னை கம்ப்ளீட் பண்ண சொல்ல விடுங்க.
என்ன சார் இது?
Aadhav Arjuna சொல்ற அவர் வந்து புதுசாக கண்டுபிடிக்கல. ஆனால் RS Bharathi கருத்து சொல்கிறேன், அவரு கருத்து, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. திமுக அதை எதிர்க்கிறது என்று சொன்னால் திமுகவின் கருத்து, எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அது ஒன்றை வைத்துக்கொண்டே நாங்கள் வந்து கூட்டணி முறித்து கொண்டு வெளில போகணும் அல்லது வந்து நாங்கள் வந்து வேற கூட்டணிக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது.
இல்ல எ.வ. வேலு ஏதோ சொன்னாராமே ஆதவ் அர்ஜுனை பத்தி, ஆராசா ஏதோ சொன்னாராமே.
அது கேளுங்க, நான் இது இது இதை கம்ப்ளீட் பண்ண விடுங்க ஃபஸ்ட்டு. நாங்கள் அது ஆனால் எங்களுக்கு ஒரு பொது நோக்கம் இருக்கு இல்லையா, இதுதான் மையம். எங்களுக்கு வந்து மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. நான் இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன், நாங்கள் தொடர்ச்சியாக இதே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசுகிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் சொல்கிறோம். அது இதுவரை ஏற்றலை. எங்களுக்கு வருத்தம் தான். நாங்கள் வந்து அந்த அந்த வழிகளை அந்த வருத்தங்களை புரிந்து கொண்டு தான் அல்லது ஏற்றுக்கொண்டு தான் பயணிக்கிறோம். பொது நோக்கம், மண்ணை காப்பாற்ற வேண்டும், சமூக நீதி, அதுதான் முதன்மை.
இவ்வளோ இறுக்கமா கூட்டணியில நம்ம பயணிக்கிறோம்.
இன்னைக்கு எது முதன்மை அதை புரிஞ்சுக்கணுங்க. இந்த நிலைப்பாட்டை புரிஞ்சுக்காட்டி நீங்க எல்லாத்துக்கும் இது கேளுங்க.
இல்ல அந்த சமூக நீதினு சொல்லி தான் திரும்ப இப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. மலத்தை கலந்துட்டான், இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
நீங்க நெறியாளரே, நீங்க நல்லா விஷயத்தை கேட்டுங்க. அதாவது என்னன்னா, எங்களுக்கு ஒரு பொது நோக்கம் இருக்கு, இது மற்ற விஷயங்கள்லாம் இருக்குதான் இல்லைன்னு சொல்ல. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாது.
எவ்வளவு இறுக்கமா இருப்பீங்க இந்த கூட்டணியில இருந்துட்டு, எவ்வளவு இறுக்கமா இருப்பீங்க?
கேளுங்க, இறுக்கமெல்லாம் கிடையாது, இறுக்கமெல்லாம் விரும்பி தான் இருக்கிறோம், இறுக்கமெல்லாம் கிடையாது.
மக்கள் பிரச்சனையை பேச முடியலையே வெளிப்படையா.
எங்கள் கோரிக்கை எங்களோடு இருக்கிறது, எங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். கூட்டணி ஆட்சி என்பது உங்களோட கோரிக்கை தான். ஆனால் அதை வலியுறுத்துகிற அளவிற்கு, அதை நிபந்தனையாக மாற்றுகிற அளவிற்கு நாங்கள் பலம் பெற வேண்டும். அப்படி பலம் பெற்றால் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். எங்களுக்கு வந்து இத்தனை எம்எல்ஏ சீட்டு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், எங்களுடைய ஆதரவு இல்லாமல் நீங்கள் ஆட்சி அமைக்க முடியாது, எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் கொடு, எங்களுக்கு வந்து இப்போ ஆட்சியில் பங்கு கொடுன்னு கேட்குற ஒரு காலம் வரும். அந்த காலம் வரை நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் ஒரு பொது நோக்கத்திற்காக நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். சனாதன சக்திகளை விட்டுவிடக்கூடாது, சமூக நீதிக்கு எதிரான சக்திகளை, ஜாதி மத வெறுப்பு அரசியலை தூண்டி எங்க மக்களை பிளவுபடுத்துகிற சக்திகளை விட்டுவிடக்கூடாது, இந்த மண்ணில் கால் ஊன்றக்கூடாது என்பதுதான் பொது நோக்கம். அந்த நோக்கத்திற்காக மற்ற விஷயங்களை நாங்கள் கொஞ்ச காலத்தில் வந்து தள்ளி வச்சிருக்கிறோம், அவ்வளோதான்.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் மாதிரி இது இல்ல. அதான் மக்கள் பிரச்சனைக்கு நீங்க குரல் கொடுக்கணும் அப்படிங்கறதான் எல்லாத்தோடைய கோரிக்கையாகவும் இருக்கு. அதுக்கும் நீங்க வந்து பாஜக காரணம் அப்படிங்கிறது நீங்க Aadhav Arjun மூலியமா நீங்க எடுத்து பேசுறீங்களோ அப்படிங்கிறது தெரியுது.
இல்லை எங்க இல்லை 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 அதாவது மக்கள் பிரச்சனைக்கு நாங்கள் எந்த பிரச்சனையில் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கோம்? ஒரு பிரச்சனையும் காம்ப்ரமைஸ் பண்ணலை.
நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். எதை எதிர்க்கணுமோ அதை எதிர்க்கிறோம், எதை ஆதரிக்கணுமோ அதை ஆதரிக்கிறோம். நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் கூட்டணி இருக்கிறோங்கிறதுனால திமுக பண்ணுற அனைத்தையும் ஆதரிப்பதல்ல. எதிர்த்து எத்தனை விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம், இப்போவும் அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து நாங்கள் ஏதோ வந்து கூட்டணி இருக்கிறதுனால பேசவே கூடாது, கருத்தே சொல்லக்கூடாது என்பதற்காக அல்ல. Aadhav Arjunaவுடைய கருத்து என்பது ஒட்டுமொத்தமான கட்சியினுடைய தலைமையினுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டிற்கு விரோதமாக இருக்கிறது. அவர் வழிகாட்டுதல் சொல்லியும் அவர் புரிஞ்சுக்கல. இதே சமயத்தில் விஜய் நிகழ்ச்சியில் அவர் புத்தக வெளியீட்டு விழாவில் போயிட்டு எங்களோட நிலைப்பாட்டுக்கு நேர் விரோதமாக பேசிட்டு வராரு. எங்கள் கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை வந்து தனிப்பட்ட தாக்குதல் நடத்துகிறாரு. இதெல்லாம் ஒரு நாகரிகமான அரசியல் இல்லை. அது என்ன திமுகவை அண்ணா திமுக அட்டாக் பண்ணுற மாதிரி, bjp அட்டாக் பண்ணுற மாதிரி நாங்கள் அட்டாக் பண்ண முடியும்? எங்களுக்குன்னு ஒரு அணுகுமுறை இருக்குல்ல, அந்த அணுகுமுறையை திட்டமிட்டு சிதைப்பது என்பது எங்களுக்கு எதிரானதில்லை. இப்போ எ.வ. வேலை பற்றி பேசுனீங்க. எ.வ. வேலு
நான் பேசல, Aadhav Arjun சொன்னனால நான் கேள்வியா கேட்டேன்.
அதான் கேட்குறீங்க. எ.வ. வேலு மட்டும் இல்லை, எம்ஆர்கே அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம், அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர், எம்பி a raja, திமுகவில் இருக்கிற அத்தனை சீனியர் லீடர்ஸும் வந்து எங்கள் தலைவருக்கு நல்ல க்ளோஸாக தான் பேசுவாங்க. திமுகவில் மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்கிற லீடர்ஸும் பேசுவாங்க. ஒரு சில வந்து கோரிக்கைகளுக்காக சந்திப்பது வழக்கம். ஏன் எங்கள் கட்சியில் யாருக்காவது ஒரு சில விஷயங்களை வந்து எங்கள் அமைச்சர்கிட்ட வந்து சில விஷயங்கள் வந்து பேசக்கூடிய சூழல் ஏற்படும் போது சந்தித்து பேசுவது வந்து இயல்பானது, எல்லா கட்சியிலும் இருக்கிற நடைமுறை. அதை வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிப்பது, அதை Aadhav Arjunaவே சொல்கிறார்ல. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் என்ன சொல்கிறேன்னு கேட்குறீங்கன்னா, இப்போ வந்து அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்காமல் இருந்தது, விஜய் கலந்துக்கிட்ட புத்தக வெளியீட்டை கலந்துக்காமல் இருந்ததுக்கு tamilisai soundararajan ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? கூட்டணியை விட ambedkar வந்து முக்கியம் இல்லாமல் போயிட்டாங்க, Ambedkar ஐ வந்து இவங்க புறக்கணிச்சிட்டு கூட்டணிக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க சொன்னார். அதே வந்து
இல்ல தமிழிசை ஏன் அந்த நீங்க தமிழிசைன்னு சொன்னனால நான் சொல்றேன்.
இது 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 நான் சொல்லிடுறேன், எல்லாருக்குமான தலைவர் ambedkar.
இல்ல தமிழிசைன்னு நான் சொன்னேன்னா சொல்றேன். தமிழிசை வந்து ambedkar எல்லாருக்குமான தலைவர் ambedkar அப்படிங்கிற புத்தகத்துல அவங்களுடைய கட்டுரை எதுவும் இடம் பெறல. thirumavalavanுடைய கட்டுரைங்கிறது அதுல இடம்பெற்றிருக்கு. பெரும்பாலும் இடதுசாரி சார்ந்திருக்கக்கூடிய ஆட்கள் எழுதின கட்டுரைகள் எல்லாமே வந்து எழுதப்பட்டிருக்கு.
இல்லை, அது பேசப்பட்ட விஷயம்.
அது தொடர்பாக அன்னைக்கு tamilisai soundararajan கேட்கும்போது அப்போ நீங்க எழுதின கட்டுரையும் வந்து அதுல இருக்கு. சேம் டைம் வந்து உங்க கட்சியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துறாரு. உங்களையும் அழைப்பாளராக கொடுத்துருக்காங்க, அழைச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்க பங்கேற்காம நீங்க கூட்டணிக்காக போறீங்களே அப்படிங்கிற அர்த்தத்துல அவங்க சொன்னாங்க.
இல்லை இல்லை, அந்த அர்த்தம் ஏன் நாங்கள் வந்து போகலைங்கிறது நாங்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. தாய் சொல்லுங்கிற கிட்டத்தட்ட ஒரு 7 பக்க கட்டுரையில் பக்க அறிக்கையில் எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், ஏன் நாங்கள் கலந்துக்க மறுத்தோம் அப்படிங்கிறது சொல்லிட்டார். அதை விடுங்க, நான் அதுக்கு வரல, அதை பேசினா அது ஒரு சப்ஜெக்ட்.
இல்லை நீங்க தமிழிசை சொன்னனால நான் சொல்றேன், நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கறக்காக.
இல்லை இல்லை, தவறெல்லாம் புரிஞ்சுக்கல, சரியாக தான் புரிஞ்சுக்கிறோம். அவங்களுக்கு தமிழ்
தமிழிசை இன்னொன்னு சொன்னாங்க, இன்னும் 6 மாசத்துல அணி மாறுவாரா thirumavalavan அல்லது வந்து கட்சி மாறுவாரா Aadhav Arjun அப்படின்னு சொல்லி.
சரி, ஒன்று பண்ணலாம். இப்போ நம்ம தமிழிசை பற்றி பேசுகிறோம். இப்போ நீங்கள் வந்து போகிற போக்கில் நீங்கள் வந்து அப்படியே ஃபிட் பண்ணிட்டு போகலான்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. தமிழிசைக்கு ambedkar மீது அக்கறை இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். bjpக்கு வந்து ambedkar மீது எப்படி அக்கறை இருக்குன்னு தெரியும். அவங்க என்ன நோக்கத்துக்காக பேசுகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இதே தமிழிசையால் போயிட்டு வந்து சங்கராச்சாரியார்கிட்ட போய் தொட்டு வந்து நேர சமத்துக்கு சமமாக உட்கார முடியாது. சங்கராச்சாரியார் வந்து தமிழிசைக்கு அந்த வந்து சாரியை தூக்கி எரிஞ்சாப்புல அதே வந்து பிராமண சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கு கிட்ட கொண்டாந்து கொடுத்தாரு. இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் tamilisai soundararajan சுயமரியாதையோடு bjpயில் வந்து நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன ambedkar குறித்து தமிழிசைக்கு இருக்கிற அக்கறை விட எங்களுக்கு ambedkar மீதான அக்கறை குறித்து தமிழிசை பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அருகதை இருப்பதாகவும் நாங்கள் கருதலை. நல்லா புரிஞ்சுங்க. அப்போது
அப்ப Aadhav Arjuna யாரோ இயக்கியிருக்காங்க இவ்வளவு நாள்.
இருக்கலாம். அதுதானே எங்கள் தலைவர் நேற்று ஒரு சந்தேகத்தை வந்து தெரிவிச்சாரு.
இல்ல, அப்படி சந்தேகப்படுத்த மாதிரி எனக்கு தெரியல.
ஏன் சந்தேகத்தை தெரிவிச்சாரு?
அவர் ஏதோ ஒரு செயல் திட்டம் இருக்குன்னு தான் சொன்னாரு.
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அது என்ன அர்த்தம்? சந்தேகம் இல்லையா? அது சந்தேகமா இல்லையா?
இல்ல, அவர் கூட்டணி கால்குலேஷன் வேற ஏதோ போடுறாரு.
இல்லைங்க, சந்தேகமா இல்லையா? ஏதோ செயல் திட்டம் இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம் என்பது சந்தேகமா இல்லையா? அப்புறம் அதனால வந்து என்னது நீங்க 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 எப்படி வேணாலும் புரிஞ்சுங்க, மற்றவங்க எல்லாம் சரியாக தான் புரிஞ்சுப்பாங்க.
இல்ல, இன்டர்பிரேஷன் எப்படி வேணா புரிஞ்சுக்கலாம். இன்டர்பிரேஷன் எப்படி வேணா இருக்கட்டும். இல்ல, நான் எப்படி பார்த்தேன்னா கூட்டணி கால்குலேஷன் வேற ஏதோ Aadhav Arjun கணக்கு போடுறாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன்.
இல்லை, அவரு கணக்கு போடலாம், அதுவும் சந்தேகத்திற்குரிய தானே. ஒன்று வந்து கட்சிக்கு விரோதமாக தாங்க அனைத்தும் பேசியிருக்காரு.
கட்சிக்கு விரோதமா அவர் பேசலையே அப்படிங்கிறது தான்.
என்னங்க திருப்பி திருப்பி பேசுறீங்க? எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரானது, எங்கள் கட்சி தலைமைக்கு எதிரானது, தலைவருடைய வழிகாட்டுதலுக்கு எதிரானது, எங்களுடைய வந்து கொள்கைக்கு எதிரானது, எங்கள் தலைவருடைய நன்மதிப்புக்கு எதிரானது, எங்கள் கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு எதிரானது, எங்கள் கட்சியினுடைய நம்பகத்தன்மைக்கு எதிரானது. இது என்ன கட்சியோட நிலைப்பாட்டில் திருப்பி திருப்பி சொல்றீங்க? உங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
எனக்கு எதுக்கு உள்நோக்கம் இருக்க போகுது?
இல்லை, அது அப்படிதான் எனக்கு தோணுது.
இல்ல, அவரோட அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எதுவும் உள்நோக்கம் அவருக்கு இருந்த மாதிரி தெரியல.
யாருக்கு இல்லை?
Aadhav Arjunனுடைய அறிக்கைகள், அவருடைய பேட்டிகள்லாம் பார்க்கும்போது அவருக்கு எதுவும் உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியல.
உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. நீங்கள் ரொம்ப ஒரு அரிச்சுவடிக்கு மாணவனாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு தான் நான் இல்லை உங்களுக்கு ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியாத ஒரு அரிச்சுவடி மாணவனாக இருந்து வந்து நீங்கள் இப்போ நெறியாளராக வந்துட்டீங்க.
இல்ல, நான் அதான் உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் கத்துக்கிறேன் நான்.
நீங்கள் இன்னும் கற்றுக்க வேண்டியது இருக்கிறதா நான் கருதுகிறேன்.
சரி, ரைட்டு.
ஆமாம்,
இப்போ அடுத்த கட்டமா எப்படி இப்போ இது நகரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ Aadhav Arjun கட்சியில் இல்லை, thirumavalavan வந்து இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காரு அப்படிங்கிறது குறித்து அவர் வந்து அது அவரோட முடிவு அப்படின்னு சொல்லி அவருமே சொல்லியிருக்கிறாரு.
அவ்வளோதான். அவ்வளோதான். வேற என்ன? அவர் அவருடைய முடிவு, அவர் அடுத்த கட்ட நிகழ்வு அதே என்னவோ பண்ணிட்டு போகிறாரு. எங்கள் கட்சி எப்போதும் போல் மக்களுக்கானதாக, எங்கள் கட்சி வந்து எங்களுடைய கொள்கையாக இருக்கிற விளிம்பு நிலை மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, உழைக்கும் மக்களை அணிதிரட்டி அமைப்பாக்கி அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்கிற அந்த சமத்துவ சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற பணியில் எந்த இடையூறும் இல்லாமல் தொடர்ந்து இன்னும் வேகமாக பாய்ச்சலோடு பயணித்து கொண்டிருக்கோம். அது யார் வந்தாலும் போனாலும் இந்த பயணம் நிற்காது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.